ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருப்பு கொண்டக்கடலையை வச்சு நல்லா ஹெல்த்தியான ஒரு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் நான்வெஜ் சுவையில் இருக்குங்க. இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு டிஃபன் ஐட்டத்துக்கு மட்டும் இல்லாமல் சாதத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு கொண்டக்கடலையை ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு கல்பாசி, ரெண்டு கிராம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை. இது எல்லாத்தையும் முதல்ல தண்ணி ஊற்றாமல் லேசாக கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அதோடவே பத்து பல் பூண்டு, ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம், இதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக சேர்த்துக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ குக்கரை ஸ்டவ்வில் வச்சு கடலெண்ணெய் விட்டுருக்கேங்க. கடலெண்ணெயில் செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதுமே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை முதல்ல சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகும்போதே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இந்த கிரேவிக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்குங்க. இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டே ரெண்டு தக்காளி பழத்தை பேஸ்ட்டாக அடித்து வச்சுருக்கேங்க. மீடியம் சைஸ் தக்காளி பழம். தக்காளியை நம்ம கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி கிரேவியாக அடித்து சேர்த்தோம்னா கிரேவிக்கு ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி கிடைக்குங்க. இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் பொடி சேர்த்துருக்கேங்க. இவ்வளோதாங்க இந்த டிஷ்ஷுக்குரிய மசாலா வகைகள். இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச கொண்டக்கடலையை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது சட்டுன்னு நீங்கள் ஒன் பாட் ரெசிப்பியாக ஒரே குக்கரில் வச்சிடலாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. சுண்டல் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி இருக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு இதை ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வரையும் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. சுண்டலும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். அவ்வளோதாங்க, இந்த கிரேவி தயாராகிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.